செகண்ட் ஹீரோவா நம்மளோட வளர்ச்சி வந்து ஒரு ஒரு அசுர வளர்ச்சி சார். சொன்னால் பொறாமப்படுவானுங்க, அது எல்லாருக்குமே தெரியுது. ஃபர்ஸ்ட் டே நீங்கள் பார்த்தீங்களா எப்படி என்னை டார்கெட் பண்ணி சண்டை போட்டாங்களே, நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உண்மை சார் சொன்னா ஆனால் எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க சார்.
எனக்கு உங்கள மட்டும் தான் சார் தெரியுது.
என்ன சொன்னா கேட்டால் பொறாமப்படுவானுங்க சார்.
கண்டிப்பா.
எனக்கு நான் வந்து பெருமைக்கு தற்பெருமைக்கு சொல்லலை, என்னால் நல்ல டிஆர்பி இருந்துச்சு, நிறைய பேர் பார்த்து.
அந்த மாரி.
இல்லை சாப்பாடு பிரச்சனை உடனே வாய்ஸ் ரைஸ் பண்ணிடுவேன் சார்.
சார்
எனக்கு நடந்து அதாவது எனக்கு பிடிக்காத
பிக் பாஸ் திவாகர் வந்திருக்கிறாரு. எப்படி சார் இருக்கீங்க?
சார். வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா? சரிங்க சார். எவ்வளோ வீடு இருக்குது. சித்தப்பா வீடு இருக்குது. அப்புறமா உங்க வீடு இருக்குது. நிறைய வீடு இருக்குது. ஆனா நீங்க ஏன் பிக் பாஸ் வீட தேர்ந்தெடுத்தீங்க?
பிக் பாஸ் வீடு ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிச்சு.
ஓகே.
போன வருஷமே போகணும்னு ஆசைப்பட்டேன், பட் இந்த வருஷம் போயிட்டோம்.
ஓகே. ஆ.
கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டேன் சார்.
என்ன உள்நோக்கம்? என்ன வெளிநோக்கம்?
உள்நோக்கம் வந்து நம்ம நிறைய படம் படிக்கணும், நடிக்கணும், நடிப்பு திறமையை காட்டணும்.
ம். ம்.
அதுக்கு பிக் பாஸ்ன்ற ஒரு பெரிய பிளாட்ஃபார்மு.
ம்.
எல்லாரும் கேம் விளாடணுன்ற ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிருப்பாங்க.
ம்.
நான் நடித்து காமிச்சு நம்மளோட திறமையை காட்டணும் அப்படின்றது என்னோட நோக்கம்
ம். நீங்க உள்ள போம்போது ஃபோன் எடுத்துட்டு போனீங்கன்னு சொல்றாங்க, உண்மையா?
சார். பிக் பாஸ் எல்லாரும் நினைக்கிற பெரிய தப்பு, நீங்கள் எல்லாரும் ஸ்கிரிப்டுன்னு நினைக்கிறீங்க. ஃபோனு எங்களுக்கு கேரவன்லேயே வாங்கிடுவாங்க. பிக் பாஸ் செட்டுக்குள்ளே கூட ஃபோனை கொண்டு போக முடியாது.
அப்ப நீங்க அங்க இருக்கும்போது உங்க வீடியோலாம் வந்துட்டு இருந்தது யார் போட்டது?
என்னோட வீடியோவா எல்லாம் லைவ்ல மக்கள் பார்த்து பார்த்து அவங்க எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க.
ஆ. அப்படியா? நீங்க தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அவர் பாரு ஃபோன்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. நிறைய பேர் குறியீடுலாம் போட்டாங்க. குறியீடு வந்து போட்டு.
பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, பிக் பாஸ் செட்டுக்குள்ளே கூட நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது சார்.
ஆமா.
கேரவன்லேயே பிக் பாஸ் செட்டுக்கு வெளியிலேயே கேரவன் நிற்கும்.
ம்.
கேரவன்லேயே உங்களோட ஃபோன்லாம் லாக் ஆயிரும்.
அவர் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் பண்ணி போட்டுட்டு இருக்காரு. நிறைய பேர் போட்டுட்டு இருந்தாங்க சோசியல் மீடியாலாம்.
சும்மா கமெண்டில் போடுவாங்க சார். பிக் பாஸ்ன்றது திருப்பி சொல்கிறேன் சார், நாங்களாக தான் சமைப்போம். சமையல் பண்ணுறதுல 100க்கு 100% உண்மை.
அது சமையல் தான் அடுத்தது முக்கியமா வந்து கேட்க போறோம் நாங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் டாய்லெட் க்ளீன் பண்ணுவோம், நாங்கள் தான் கூட்டுவோம், ஓகேங்களா.
ம்.
நான் தான் பாத்திரம், நல்லா பாத்திரம் கழுவிருக்கேன், டாய்லெட் க்ளீன் பண்ணியிருக்கேன், கூட்டியிருக்கேன், எல்லா வேலையும் நாங்கள் தான் செய்வோம். பிக் பாஸ் ஹவுஸ் வந்து லக்ஸரி வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கிடையாது சார். பிக் பாஸ்ன்றது ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக பேசலாம், ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது அவ்வளோ கஷ்டம், ரொம்ப டஃப்பு.
நீங்க உள்ள போனவொடனே என்ன சோறு போட்டாங்க?
மொதல் நாள் உள்ளுக்குள்ளே போன அன்னைக்கு நைட்டு ரெடிமேடாக சாப்பாடு இருந்துச்சு, சிக்கன் ரைஸ் இருந்துச்சு.
அது என்ன சாப்பாடு? ம்.
ஆனால் பட் உள்ளே போன உடனே எனக்கு ஒரு இருக்கு இல்லையா. நான் வீட்டில் ஆக்சுவலாக டாக் வளர்க்குறேன் சார். டாக்கை விட்டுட்டு போனது எனக்கு ஒரு கவலை.
அப்போ உங்க அப்பா அம்மா விட்டு போனதெல்லாம் கவலை இல்லை.
அம்மா அப்பா நம்ம ஹாஸ்டலில் உண்மைதான் நான் சொல்லிக்கிறேன், அப்பா அம்மா விட்டு போனதெல்லாம் ஒரு கவலை கிடையாது. டாக்குன்றது சார், அம்மா அப்பான்றது நம்ம ஹாஸ்டலில் தங்கி பழகிட்டோம், இது பண்ணிட்டோம், அதனால ஒரு பெருசாக தெரியல. அவங்களும் பையன் இருந்துட்டு வந்துடும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும். பட் டாக்குன்றது அது பொதுவாக டாக்குக்கு ஒரு 2 வயசு குழந்தைக்கு உள்ள அறிவு தான் சார் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஸோ அதை நான் வளர்த்துட்டு அவனை விட்டுட்டு போகிறமேன்னு பதட்டமாக இருந்துச்சு.
சாப்பாடு எப்படி இருந்தது?
முதல் நாள் நைட்டு அந்த பதட்டத்துலேயே நான் சாப்பிடல. எனக்கு என்னோட டாக் தான் கண்ணு முன்னாடி வந்து நின்னா.
அவன் நீங்க இல்லாதப்ப அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு விசாரிச்சிங்களா?
போய் பார்த்து கண்ணீர் வடிஞ்சிருச்சான் சார். நான் ஆக்சுவலாக போனோடனே என்ன பண்ணுமா, குலைச்சி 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 2 கண்ணில் இருந்து கண்ணீர் வடியுமே அழைச்சிட்டான்.
அவனையும் அழைச்சிட்டான். சாப்பிட்றது கிடையாது அவனும்.
சாப்பிட்றது இல்லைன்னா நம்ம இருந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கும் மற்றவங்க போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார். அது போக ஏர் இன்ஃபெக்ஷன் வேறு அவனுக்கு இருந்துச்சு சார். 70% கிளியர் பண்ணிட்டேன், 30% இருந்துச்சு. அந்த ஒரு பதட்டம் வேறு இப்படி. அதனால் முதல் நாள் வந்து நான் சரியாக சாப்பிடல. மறுநாள் என்ட்ரான உடனே சாப்பாடுகள்லாம் ரொம்ப டஃப்பு சார்.
காலைல என்ன சோறு வந்தது உங்களுக்கு? டே 1 சோறு என்ன?
நாங்கள் தான் சமைப்போம், வராது.
அப்படியா?
நாங்கள் தான் என்னன்னா எங்களுக்கு கிராசரிஸ் மட்டும் வரும். இப்போ அரிசி கொடுத்து விடுவாங்க, பருப்பு கொடுப்பாங்க.
ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க சமைக்கிறது கிடையாது. இந்த பக்கம் வந்து பிக் பாஸ் ஒரு அடுப்பு வச்சுக்கிறாரு, அவர் தான் சமைச்சு கொடுக்குறாரு, இவங்களுக்கு யாருக்கும் சமைக்க தெரியாது அப்படின்றாங்களா?
ஏன் சார் பிக் பாஸ்ன்றது தெய்வ வாய்க்கு மாதிரி. பிக் பாஸ்லாம் நாங்கள் பார்க்கலாம் முடியாது சார்.
அவர் தான் அடுப்பு அந்த பக்கம் வச்சு சமைச்சு உங்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிறாரு அப்படின்றாங்க.
கிச்சன் இருக்கு இல்லையா, கிச்சனில் நீங்கள் தான் பார்ப்பீங்களே, கிச்சனில் சண்டை, சமையலில் சண்டை.
அதான் சார், இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெறும் இவங்க க்ளோஸ் அப் மட்டும்தான் வைக்கிறாங்க, பிக் பாஸ் அந்த பக்கம் அடுப்பு வச்சு சூடு பண்ணி ஒன்று ஒன்றா அனுப்புறாரு, இவங்க அதை தான் எடுத்து காட்டுறாங்க.
இல்லை சார்.
ஏன் ஃபுல்லாக சமைக்கிறத காட்ட மாட்டேன்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தா இல்லையா? நீங்க சொல்லுங்க, நியாயம்? நான் கேட்குறது நியாயமா?
சார் இதெல்லாம் பெரிய கேட்குற கொஸ்டினே காமெடியாக இருக்குது சார்.
இல்லைங்க, நம்ம நிஜமாவே கேட்குறாங்க.
கேஸ் அடுப்பு இருக்கும், அதில் சமைச்சு நான் கிட்டத்தட்ட நிறைய அடுப்புகள் இருக்கும்.
ஓகே,
அதில் வந்துக்கிட்டே இருக்கிறத நிறைய டைம் காமிச்சிருக்காங்க. நாங்களே கிச்சனில் உட்காந்து பண்ணுவோம்.
முதல் நாள் காலைல என்ன சமைச்சிங்க? அப்போ நான் உங்க நீங்களே வச்சுக்கிறேன்.
ஏன் ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே கனியாக்கா தான் நல்லா எல்லாருக்கும் சமைச்சாங்க சார்.
இல்லை, என்ன சமைச்சாங்க சொல்லுங்க.
வெறும் அரிசி வந்துச்சு, அரிசியை வச்சு ஈவன் டிஃபன் ஐட்டம் கூட பார்க்க முடியாது. அரிசி வரும், கோதுமை மாவு கொஞ்சம் வரும், புளியே வராது.
என்ன சாம்பாரா? இது என்ன செஞ்சீங்க?
புளி வராது, ஓகேங்களா?
புளி வராது. அப்போ காரக்குழம்பு எப்படி வைக்கிறது?
புளி புளி இல்லாமல் தான் வைக்கிறோம், புளி இருக்காது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் சீனி இருக்காது, புளி இருக்காது, சீனி இருக்காது.
ஆ, காஃபி டீ எப்படி குடிப்பீங்க?
அதுதான் சொல்ல வரேன், ரொம்ப லிமிட்டடாக, அதாவது சீனியாவது லிமிட்டடாக இருக்கும், ரொம்ப கம்மியாக கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் இப்படி தான். இது வந்து சுத்தமாக புளியே இருக்காது, காரத்தூள் இருக்காது, மிளகா அப்படியே இருக்காது. மிளகா அப்படி இல்லாமல் நாங்கள் என்ன தெரியுமா சாப்பாடு சாப்பிட்டோம் சார்? சாதம் வடிச்சிருவாங்க சார். அந்த இது இருக்குல்ல, பாசிப்பயிறு, குட்டி குட்டியாக பயிர் இருக்கும்ல, அந்த பாசிப்பயிரை போட்டு அதை நல்லா வேக வச்சு சாப்பாடு மேலே அந்த பாசிப்பயிரை ஊற்றி அப்படி சாப்பிட்டுக்கிறோம்.
ஏன் மிளகாத்தூள் தரலன்னா, நீங்கள் எல்லாரும் கோவப்பட போறீங்கன்றதுனால தான் மிளகாத்தூள் தரல.
புளியும் இல்லை, புளியும் மிளகாப்பும் சுத்தமாக இல்லை, பச்சை மிளகாவும் இல்லை.
ஆ, ஆமாம் சார், இதெல்லாம் சாப்பிட்டு ஏதாவது. ஆமாம் சார், இது உள்ளே போயிட்டு ஏற்கனவே எல்லாம் கோவமாக இருக்கிறீங்க, இன்னும் மிளகாத்தூள் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆகும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறாங்க. அது இது ஒரு விஷயம் இருக்குது அதில்.
அப்படியா?
அதனால தான் நான் உங்ககிட்ட என்ன இல்லை இல்லை,
நானும் அதான் யோசிப்பேன், ஏன் புளி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மிளகாத்தூள் கிடையாது, சீனி கிடையாது.
ஆமாம், மிளகாத்தூள் கொடுத்து இன்னும் கோவமாகி எல்லாம் காதை கஷ்டிங்க, எல்லாரும் மாற்றி மாற்றி காதை கடிக்க ஆரம்பிச்சு என்ன ஆச்சு? ஏன்னா கிட்டத்தட்ட அப்படிதான் போச்சு உள்ள சண்டைலாம் நாங்கள் பார்க்கும்போதோ.
நாலாவது வாரம்லாம் சுத்தமாக சாப்பாடு இல்லை சார். சாப்பாடு டஸ்க்கு யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க, எதுவுமே இல்லை.
உங்களுக்கு வந்து அங்கே சாப்பாடு வந்து கரெக்டான முறையில் தரப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. மற்றவங்களுக்கு மட்டும் நிறைய சாப்பாடு, நீங்கள் ரெண்டாவது தடவை கேட்டால் உங்களுக்கு சோறு கொடுக்குறது இல்லைன்றாங்க. ஏன் அது? ஏன் அப்படி உங்களுக்கு மட்டும் தனி பாகுபாடு பார்க்குறாங்க?
இல்லை சார், ஆக்சுவலாக இல்லை சாப்பாடு பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாருமே நல்லா கவனிச்சாங்க.
உண்மைதானே, பொய் சொல்லக்கூடாது. இல்லை பொய் நீங்க ரெண்டாவது தடவை போய் சோறு கேட்குறீங்க, கிடையாது இல்லைன்ட்டாங்க.
இல்லை ஒரு சில நேரம் இல்லை, நான் எதுக்கு சண்டை போட்டேன்னா கப்பில் எல்லாருக்கும் சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சாங்க, அதுக்கு தான் நான் சண்டை போட்டேன்.
அது கிடையாது. மற்றவங்களாம் ரெண்டாவது தடவை வந்து ரெண்டாவது தடவை போட்டு சாப்பாடு போட்டு போனாங்க. நீங்க போய் கேட்டா மட்டும் அது வந்து அலட்சியமா பதில் சொல்ற மாதிரியே இருந்துச்சு.
அது ஒரு சிலர் பண்ணுவாங்க சார். இப்போ ஒரு ஹவுஸ்மேட்ஸில் 20 பேர் இருக்காங்கன்னா 20 பேரும் அப்படி இருக்க மாட்டாங்க.
அப்ப நான் கேட்டது உண்மைதானே? ம்
இப்போ கனித்திரு கிச்சனில் இருந்தாங்க, எனக்கு அப்படி கவனிப்பாங்க.
ம் ம்
கனித்திரு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கெப்பாசிட்டி, ஒரு சீனியர் தானே, அக்கா தானே, பார்த்தா தெரியும்ல இவங்க நல்லா சாப்பிடுவாங்கன்னு.
ம் ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, 2 கரண்டி எனக்கு எக்ஸ்ட்ராவே போடுவாங்க.
எக்ஸ்ட்ரா வச்சாங்க.
கனித்திரு
உண்மை சொல்லிட்டீங்க. உண்மை வெளில வந்துச்சு.
சார் உண்மைதான் சார், தெரியல சார். ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர் ஒரே மாதிரி சாப்பிட மாட்டான். அதே மாதிரி
ம்.
திவ்யா உள்ள இருக்கிறப்பயோ என்ன பண்ணுன்னா,
நான் கேட்கவே இல்லை திவ்யா பத்தி. ஏன்னா
இல்லை சார் அது கிச்சனில் இருக்கப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது 3 தோசை சாப்பிடுதுன்னா அதோட தோசையை எனக்கு கொடுத்துரும். அதோட சாம்பார் என்னோட பங்கை வாட்டர்ஸ்க்கு கொடுங்க.
ம்.
அது ஒரு வகையான அன்பு. எனக்கு ஆக்சுவலாக அது தெரியாது, அவங்க பங்குனா நம்ம சாப்பிட்டுருக்க மாட்டோம்.
நம்ம நம்ம அதான் சார், நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா கிடைக்கிற இன்னொரு தோசை நம்மளது கிடையாது.
ம் ம் அது என்ன, அது எனக்கு ஆக்சுவலாக ப்ரீ பிளான் இல்லை சார்.
புரியுதுங்களா? அப்போ நம்ம அது நம்ம சாப்பிடக்கூடாதுல்ல. ஆ.
எல்லாருக்கும் கணக்காக 3 3 தோசை ஊற்றுவாங்க, ஓகேங்களா.
ஆ.
எப்பயாவது
என்ன மாதிரி சட்னிலாம் செஞ்சீங்க உள்ள?
உள்ள வந்து சார் சட்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பழைய குழம்பு யூஸ் பண்ணிக்கிறோம். ஏதாவது அவங்க இஷ்டத்துக்கு செய்வாங்க, பருப்பை போடுவாங்க, கடைவாங்க, அப்படி இல்லாட்டி உருளைக்கிழங்க போட்டு அது ஒரு கிரேவி மாதிரி வைப்பாங்க.
ம். யார் சாப்பிட்டு எல்லாருக்கும் வயிறு கலக்குச்சு அந்த வீட்டுல? யார் சமைச்சு அதை எல்லாரும் சாப்பிட முடியாம?
எல்லாருக்கும் வயிறு கலங்கின வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4வது வாரம் அந்த ஃபுட்டு டாஸ்க் வச்சாங்கல்ல, அதாவது சரி அது செஞ்சதுனால இல்லை சார், அப்போ வந்து கிராசரி கம்மியாக இருந்துச்சு, வெறும் ரவையாக கொடுத்தாங்க.
அதை யார் செஞ்சது சொல்லுங்க, இங்க பதிவு பண்ணுவோம். ஆ. ஓகே. ம்.
வெறும் 3 நேரமும் காலையில் மதியானம் ரவையும் தண்ணி ஐட்டமாக குடிச்சு குடிச்சு இருக்கிற எல்லாருக்குமே கொஞ்சம் டயரியா மாதிரி.
உப்புமா செய்யலையா நீங்க? உப்புமா அந்த மாதிரி?
உப்புமாவும் செஞ்சோம். உப்புமா ரவையாக சாப்பிட்றப்ப அரிசி கம்மியாக இருக்கனால ரவையை வச்சு நாங்கள் என்ன பண்ணோம், திடீர்னு பசிச்சுன்னா ரவையை வந்து தண்ணி கஞ்சி மாதிரி வச்சு குடிப்போம்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாருக்கும் உடம்பு குறைஞ்சி அப்போ எல்லாருக்கும் கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரியும் போச்சு கொஞ்சம் அந்த டைமில்.
அப்படியா? அதுதான் நான் கேட்குறேன். ஏன்னா திடீர்னு வந்து உள்ள போனவங்கலாம் மெலிஞ்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லாருக்குமே ஃபுட்டு கிடைக்கல, கரெக்டான ஃபுட்டு கிடைக்கல அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது.
சார் உண்மையை சொல்லவா, பிக் பாஸ் வந்து நம்ம லக்ஸரி வாழ்க்கை சொகுசு வாழ்க்கை வாழ்றதுக்கு கிடையாது.
இருக்கிறத வச்சு வாழுங்க, இருக்கிறத வச்சு வாங்கணும்.
சாப்பாடு கிடைக்குது, கிடைக்காம கிடையாது. அளவு சாப்பாடு அது நல்லது தானே, மனிதன் வாழ்றதுக்கு தேவையான அனைத்து கிடைக்குது.
லிமிட்டட் ரைஸ்ன்னு சொல்லாமா?
ரைட்டு, லிமிடெட் ரைஸ்ன்னு சொல்லலாம், அன்லிமிட்டெட் கிடையாது.
அன்லிமிட்டெட் கிடையாது அந்த ஹோட்டல்.
அன்லிமிட்டெட் எப்போ வரும்னா தீபாவளிக்கு வரும். தீபாவளிக்கு விஜய் சேதுபதி சார் அனுப்பிச்சு வச்சிருந்தாரு.
ம்.
அப்போல்லாம் எங்களால் சாப்பிட முடியல
உங்க எல்லாருக்குமே சரிசமமான முட்டை கிடைச்சதா?
சார். முட்டைன்றது அவங்க எல்லாருக்கும் கனெக்ட் பண்ணி நிறைய, அதாவது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு 4 வாரத்தில் முட்டையே ரொம்ப வராது. 5வது வாரத்துல இருந்து தான் எங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க.
எல்லாருக்கும் அந்த முட்டை கரெக்டாக கிடைச்சதா?
எல்லாருக்கும் வந்துடும் சார், ஓரளவு கரெக்டாக வந்துடும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா
இன்னொருத்தர் முட்டை இன்னொருத்தர் முட்டையை ஆக்கிரமிப்பு பண்றாங்கலாம் சொல்றாங்களே. உண்மை உண்மை உண்மை.
ஆக்கிரமிப்புன்னு இருக்காது சார். இப்போ எல்லாருக்கும் 20 முட்டை அப்படின்னா ஒரு 5 முட்டை சேர்த்து வருதுன்னா அந்த யாராவது கிச்சன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க இல்லை அது யாராவது தெரியாம இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்க டக்குன்னு ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஒரு முட்டையை அவங்களும் ஆம்லேட் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க
ஆ. ஏன்னா ஒவ்வொரு சீசன்லயும் இந்த பிரச்சனை இருக்குது. சரிசமமா யாருக்குமே முட்டை வழங்கப்படுவதில்லை.
சார். அவங்க கொடுக்குறது எல்லாருக்கும் கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
உள்ள இருக்கிற நபர்கள்
யார் கிச்சன்ல ஹெட்டா இருக்கும் போதோ பல முட்டைகள் காணாம போச்சு. அது யாரா இருக்கும் நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். யாருக்குமே சரியா கொடுக்கல சார், சரிசமமா கொடுக்கல சார். அவங்க டீமுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க முட்டை எல்லாமே, அவங்க டீமுக்கு மட்டும் கொடுத்தாங்க. நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க என்கிட்ட மறைக்க முடியாது. 24/7 நாங்க பார்த்துட்டு இருக்கோம். சொல்லுங்க,
அது எனக்கு அந்த மாதிரி தெரியல. நீங்க ஏதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணா எனக்கு சொல்லுங்க.
மறைக்காதீங்க, மறைக்காதீங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. எங்களுக்கு தெரியும். நீங்களும் அவங்க குரல் கொடுத்துருக்கீங்க. எங்களுக்கு மட்டும் கரெக்டான ஃபுட், அது தப்பு. அது வீட்டில் இருக்கும்போது நான் நிறைய சாப்பிடும் போது அங்கும்போது நிறைய எதிர்பார்ப்பேன்ல. எல்லா முட்டையும் நீங்களே உடச்சி குடிச்சிட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? அது தப்பு இல்லை சார். அது ஏன் நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணல? அதனால தான் உங்கள் மேலே எல்லாரும் கோவம்.
இல்லை, நான் கேட்குறது எல்லாமே எல்லாரும் முட்டையும்லாம் ஒரு ஆள் சாப்பிட மாட்டாங்க சார். சார் இப்போ அவங்க கொடுக்குறாங்கன்னா நாங்கள் 20 பேர்னு வச்சுக்கோங்களேன், 20 முட்டை கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 3 முட்டை கொடுத்துருப்பாங்க.
ம்.
அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற முட்டையில வேணுமா எடுத்துருப்பாங்களே தவிர யாரோட பங்கு யாரும் சாப்பிட முடியாது.
நீங்கள் பிக் பாஸ் நீங்கள் கேட்டிங்களா பிக் பாஸ் கிட்ட, பிக் பாஸ் முட்டை சரியாக வழங்கப்படவில்லை, இதனால நீங்கள் ஏதாவது உள்ள சொல்லியிருக்கிறீங்களா அந்த மாதிரி? சார்.
இல்லை, சாப்பாடு பிரச்சனை நான் உடனே வாய்ஸ் ரைஸ் பண்ணிடுவேன் சார். எனக்கு நடந்து அதாவது எனக்கு பிடிக்காதது கப்பில் அளவில் எல்லாரும் வச்சாங்க, எனக்கு அது பிடிக்கல, சண்டை போட்டேன்.
ம் ம்
கப்பில் மட்டும் வைக்கவே வைக்காது, அது தப்பு.
ம்
வாய்ஸ் ரைஸ் பண்ணேன். சபரி தான் இப்போ கிச்சனில் இருக்கா. அப்படி என்னடா பழக்கம் இது, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க?
ம்
எல்லாருக்கும் ஒரு ஆள் நல்லா சாப்பிடுவாங்க, ஒரு ஆள் கம்மியாக சாப்பிடுவாங்க, இது ஜெயில் கைதி மாதிரி இருக்க கப்பில் வைக்கிறது, இது தப்பு சபரின்னு சொல்லி இத்தனைக்கும் சபரி நானும் க்ளோஸு, அவன் எனக்குன்னா ஒரு கரண்டி சேர்த்து தான் வைப்பான், இருந்தாலும் கப்பில் வைக்கிறது எனக்கு பிடிக்கல.
ம் ம்.
அதனால் அவங்ககிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
முட்டை வந்து ஆம்லெட்டாக வந்ததா இல்லை அப்படியே முழு முட்டையை கொடுத்தாங்களா?
அது எங்கள் இஷ்டம் தான் சார். ஆக்சுவலாக கனி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா கிரேவி மாதிரி வைப்பாங்க, அப்பப்போ ஆம்லேட்டும் போடுவாங்க.
நீங்கள் கன்னியாக்கா பற்றி தான் சொல்கிறீங்க. வீட்டில் யாருக்குமே சமைக்க தெரியாதா அப்போ?
எனக்கு அவங்க சமையல் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் திவ்யா சமையல் ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு.
இவங்க 2 பேர் தான் சமைச்சாங்களா மொத்த சீசன்ல?
எனக்கு இவங்க சமையல் கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
நான் ஏன் அந்த டவுட் கேட்டேன் கரெக்ட் ஆயிடுச்சா? அந்த வீட்டுக்குள்ளே இப்போ 2 பேர் தான் சமைக்கிறாங்கன்னா அப்போ சாண்ட்ராக்கா வர்றதுக்கு முன்னாடி அப்போ தனியாக உள்ள அந்த பக்கம் பிக் பாஸ் அடுப்பு வச்சு சமைச்சு உங்களுக்கு அமிச்சுன்னு இருக்கிறாரு.
சாண்ட்ரா அக்கா நல்லா சமைச்சாங்க. சாண்ட்ரா கனி அக்கா தான். இல்லை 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 இல்லைம்மா, இல்லை சார்.
ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே 2 பேர் தான் சமைக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்றீங்கல்ல, இத்தனை சீசன் 2 பேரால மட்டும் எப்படி சமைக்க முடியும்?
அதாவது சார் பிக் பாஸ்க்கு 1000 வேலை இருக்குது சார். எங்கள் 20 பேரை மேய்க்கிறதே அவருக்கு பெரிய பாடு சார். அவருக்கு சமைக்கிறது ஒன்று தானா?
இப்போ வெளியில இருந்து உங்களுக்கு இட்லி சாம்பார்லாம் வரல,
அது வந்து ஒரே ஒரு நாள் இந்த
உண்மை வந்துச்சு பாருங்க, சொல்லுங்க.
இல்லை சார், அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் அப்போ வரும், அவ்வளவுதான்.
ம்
இட்லி தோசையெல்லாம் அப்போ நாங்கள் இட்லி தோசை அப்போ மட்டும்தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறமெல்லாம் பத்தாது சார். தோசை எல்லாருக்கும் சுட்டோம்னா தோசையும் சுடுவாங்க.
ம். எத்தனை கிலோ மாவு வருது?
அதெல்லாம் ஞாபகம் இல்லை சார், பட் கம்மியாக தான் வரும்.
தோசை மாவு எவ்வளோ வருது?
எது வந்தாலும் எல்லாருக்கும் 3 3 தான் வரும். சப்பாத்தினா 3, இதுனா 3, இட்லி
ஆ, இப்போ எனக்கு பசிக்குது, என்னென்ன பண்ணுறது?
சம்டைம்ஸ் எப்பயாவது ஃப்ரூட்ஸ் கொடுத்து விடுவாங்க. வாழைப்பழம்,
ம்.
அது பேர் என்ன, மாதுளை, பொம்மர் கிரானைட், இந்த மாதிரி ஏதாவது கொடுத்து விடுவாங்க. அதை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிடுவோம்.
சரி.
இப்போ எனக்கு திடீர்னு நைட்டு 12 மணிக்கு பசிக்குதுன்னா நான் எப்படி சாப்பிடுறது?
ஏன் செஞ்ச சாப்பாடு மிச்சம் இருக்கும், எப்படினாலும் சாப்பாடு மிச்சம் இருக்கும் சார். அந்த மாதிரி பசிக்கிற குரூப் அவங்க தனியாக போட்டு அப்படியே நைட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்படி இல்லாட்டி டக்குன்னு கிச்சனில் ஏதாவது ஒன்று போட்டு
அந்த வீட்டில் யார் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்றது?
நான் நல்லா சாப்பிடுவேன். வயிறு முட்டைன்ற மாதிரி யாரும் சாப்பிட முடியாது.
ம்.
ஓரளவு எல்லாருமே கொஞ்சம் சாப்பாடு பிரியர் தான் சார். நான் பசி தாங்க மாட்டேன், சபரி பசி தாங்க மாட்டான், விக்ரம் நல்லா சாப்பிடுவான். அப்புறம் வந்து வேற யார், எல்லாருமே நல்ல ஒரு சாப்பிடக்கூடிய.
நீங்கள் போன உள்நோக்கம் நிறைவேறிச்சா? ஏன்னா உங்களோட நோக்கு, நான் உங்களை நோக்கினேன், நீங்கள் என்ன நோக்கினீங்கிறத நானும் நோக்கினேன், அதுதான் சொல்கிறேன்.
இல்லை சார், நல்லா நிறைவேறிச்சு. ம்
உங்களோட உள்நோக்கம் நிறைவேறியதா? வெளியே வந்ததுக்கு அப்புறப்பா ஜெயிச்சிட்டா மாறா அந்த மாதிரி.
கண்டிப்பாக சார். உள்ளுக்குள்ளே போனதும் நம்ம விடவே இல்லை.
யார
ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஆக்டிங் வந்து.
செதுக்கிட்டீங்க?
ஆமாம்மா சார், போனோம், நல்ல ரீச்சும் கிடச்சிச்சு. பிக் பாஸே உங்களால் தான் போச்சு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக சொன்னால் பெருமைன்னுவானுங்க, சாருக்கு தெரியாது. இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஓரளவு யாரும் மறைக்க சொன்னால் சார் மற்ற கண்டஸ்டன்ட்லாம் பொறாமப்படுறானுங்க சார்.
உண்மையை மறைக்க முடியாது யாரும், மூடி போட்டு.
பிக் பாஸ் என்ன லைவ் அதிகமாக பண்ணாங்க, நீங்கள் போனதுக்கு அப்புறம் தான் இப்போ கூட என்னால் ஃபோன் கால்
இப்போதான் உண்மையை பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. சொல்லுங்க.
இப்போ கூட என்னால் ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியல சார். அவ்வளோ ஃபேன்ஸ், அவ்வளோ இது. நீங்கள் இருக்கிற வரைக்கும் நல்லா போச்சு. ஃபஸ்ட்டு 45 நாள் இருந்தீங்க.
நீங்கள் போனது நாசமாக போச்சு.
எனக்கு அப்படி சொல்ல மாட்டேன், நீங்கள் இருந்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு
உண்மைதான். பார்வதி உங்களால் சாப்பிடவே இல்லை. ஏன்னா உள்ளே இருந்ததுல நீங்களும் பார்வதி தான் ரொம்ப ஃப்ரெண்டு. பார்வதிக்கு பயங்கரமான வருத்தம், எனக்குன்னு குரல் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தார், இப்போ எனக்கு வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வருத்தப்பட்டாங்க.
சார். சரி இல்லை சார், அப்படி நடக்குது.
இல்லையே, நீங்கள் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கினே இருப்பாங்க. இப்போ நீங்கள் போனதுக்கு அப்புறமா யாருமே கிடையாதா?
ஆமாம்
இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து அப்படியே கேமரா பார்த்துல பேசிட்டு இருந்தாங்க.
சார், நீங்கள் என்ன விஷயம்னா, நீங்கள் நல்லா பாருங்க, எதுக்கெடுத்தாலும் எங்கள் ரெண்டு பேரும் தான் டார்கெட் பண்ணுவானுங்க.
ம்.
நீங்களே பார்த்துருக்கீங்க.
யார?
ஒஸ்ட்டு என்னையும் பார்வோம் தான் மக்கள்.
ஏன் அப்படி?
நாங்கள் ரெண்டு பேரும் தானே நல்ல ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கோம்.
அந்த பிக் பாஸ் வீட்லேயும் நீங்கள் 2 பேர் மட்டும்தான் கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வந்த ஆட்கள்.
அவங்களுக்கு அதெல்லாம் பொறாமையாக இருக்கலாம். அதாவது சார், சார் பார்வமே நிறைய இப்போ ஃபஸ்ட்டு நான் உள்ளே போனேன்ல, என்னதான் அதிகம் டார்கெட் பண்ணாங்க பார்வை விட.
ம். ம்.
போன மொதல் நாள் நைட்டே பஞ்சாயத்து.
ம். ஒருவேளை இவங்க டைட்டில் வின்னர் ஆயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு
அஃப்கோர்ஸ் வெளியில் இவங்க பண்ணதெல்லாம் நம்மளுக்கு சாதகமாயிருச்சு. மொதல் வாரத்தில் நீங்களே பார்த்தீங்கல்ல, டேய் நீங்கள் அவனை பந்தாடலடா, அவன் ஒருத்தன் அவங்க எல்லாரையும் பந்தாடுறான்டா. உண்மை அதுதான் சார். எல்லாம் வந்தான் வா, எதுக்கு யாருக்கும் யார்
சூர்யா படம் மாதிரி நீ கடத்தல, நீ தான் எல்லாரையும் கடத்திருக்கிறீங்க.
நான் யாருக்கும் பயப்படல சார். வர்றியா வா, நீ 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 எல்லார்ட்டையும் எதிர்த்து தான் நின்னோம். நம்ம பக்கம் நாய் இருந்துச்சு, சம்பந்தமே இல்லாமல் முதல் நாள் நைட்டு பெட்டில் படுக்கிறோம்.
ம்.
யாரோ ஒரு ஆள் வாங்க டாக்டர்னாங்க.
ம்.
கெமிக்கு ஃபிசியோதெரபிஸ்ட்னா ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர் இல்லையே, நானும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்பா சட்டை வந்துருச்சு, லா இருக்குது, அந்த லாவை சொன்னாலும் அது என்னது நான் படிக்கவே இல்லையே, கூகுளில் எங்களுக்கு தெரியாதுன்னுச்சு.
ம். ம்.
அது சொன்னாலும் புரியாது. ஏன்னா இது ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன் சார். ஃபிசியோதெரபின்றது எங்கள் லாவை பற்றி சொன்னால் உங்களுக்கு புரியுமா? எவ்வளோ இப்போ கூட பாருங்கள், ப்ரெஸ் மீட்டு கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு, நான் ப்ரெஸ் மீட் கொடுத்தேன் பார்த்தீங்களா, எல்லாரையும் வர வச்சு. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிற, நான் கெமியை தப்பு சொல்ல வரல, அது ஒரு சண்டை அவங்க கிட்ட.
அத ஏன் உங்களையும்
நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணி 4-5 பேர் பிரவீன் வர்றான்.
அதான் சார் உங்களையும் பார்வதி ஏன் இது பண்றாங்க? அதுதான் நம்மளுக்கு கேள்வி இருக்குது. ஏன்னா பார்வதி
ஃபர்ஸ்ட் பார்வதி பண்ணலாம் சார், என்னதான் சார் மொதல் வாரம்லாம் டார்கெட் அதிகமாக பண்ணானுங்க.
ஒருவேளை உங்ககிட்ட பார்வதி பேசுறதுனால அவங்க டார்கெட் ஆயிட்டாங்க.
வாரம் ரெண்டாவது வாரம் அப்படி இல்லை சார்.
ஆ.
ஏன்னா பார்வம் அதுக்கப்புறம் நல்லா கண்டென்ட் கொடு, கண்டென்ட் இயற்கையாக நாங்கள்லாம் கண்டென்ட் கிரியேட் பண்ண மாட்டோம், அந்த அது உருவாகுது.
அதுவா உருவாகிடும்.
இப்போ உருவாகுதுன்னா இருக்கிற எல்லாருக்கும் என்னை பார்த்து பொறாம. ஏன்னா போனதுலேயே ஓரளவு பாப்புலாரிட்டியான ஆள் சார். நான் நினச்சேன் இந்த வட்டம் நம்மளை விட பெரிய பெரிய ஆட்கள் வருவாங்க, நம்ம இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு பார்த்தேன்.
கண்டிப்பா.
ஆனால் இருக்கிறதே நம்ம தான் அதிக பாப்புலாரிட்டின்றது எனக்கு உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியுது சார். போன எல்லாருமே என்னைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க, எனக்கு உள்ள யாரையுமே தெரியல. சபரியை தெரியல, விக்ரம தெரியல.
இதான் உலகம்.
என்ன ரீசன்? இத்தனைக்கு நான் வந்து apart from medical professional sir, நான் வீடு வேலைன்னு இருந்தவன். யூடியூப் உங்க எல்லாருக்குமே தெரியும், எந்த ஒரு சோசியல் சமூக வலைதளங்களும் எனக்கு இது கிடையாது. ஒரு வருஷம் பொதுமக்கள்கிட்ட நான் ஃபேமஸ்.
ம்.
இவங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு நான்
எனக்கே அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க யாருன்னே தெரியல.
தெரியல, உண்மை அதுதானே சார்.
எனக்கு உங்கள மட்டும் தான் சார் தெரியுது.
சொன்னா ஆனா எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க சார். என்ன சொன்னா கேட்டா பொறாமப்படுவானுங்க சார்.
கண்டிப்பா.
எனக்கு நான் வந்து பெருமைக்கு தற்பெருமைக்கு சொல்லலை, என்னால் நல்ல டிஆர்பி இருந்துச்சு, நிறைய பேர் பார்த்தாங்க, புதுசாக ஆடியன்ஸ் உள்ள உருவானாங்க லைவ்.
எனக்கும் பாருங்க அந்த வீட்டுக்குள்ள விஜே பார்வதினா யாருன்னு சரியா தெரியல. கமருதீன்னா யாருன்னு தெரியல. அப்புறம் கனி மேடம் வந்து யாருன்னே தெரியல. அவங்க வந்து குக் வித் கோமாளியில இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
ஆனால் சார் நீங்கள் உண்மையை சொல்லணும், ஏன்னா உங்க வாய்ஸை எல்லாரும் கேட்பாங்க.
ம்.
நான் அப்புறம் என்னைய தற்பெருமை பேசுறேன்னு நினச்சிருவானுங்க.
இல்ல, இல்ல அப்படி கிடையாது இல்ல.
உங்க மனசாட்சி
திவ்யா திவ்யா சீரியல்ல நடிச்சாங்கன்றது எனக்கு தெரியல.
எனக்கும் தெரியாது
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அது மாதிரி உள்ள வந்து யார் யாருன்றது வந்து நம்மளுக்கு அது சாண்ட்ரா அப்படிங்கிறவங்க வந்து பிரஜன் இவங்கெல்லாம் எனக்கு வந்து ஏற்கனவே இவங்க விஜேவா இருந்தாங்கன்னா கூட நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து
சார். பிரஜனாலாம் நாங்கள் ஸ்கூலில் படிக்கிற காலத்துல இருந்து அவர் இருந்திருக்காரு.
ஆ, ஆ, ஆ.
அவர் வந்து இப்போ
ம்.
ரொம்ப சீனியர், எனக்கே தெரியாது.
ம்.
இவங்க அப்போ கூட நான் ஒரு தடவை ஃபைட்டில் வந்து கேட்டாங்க, நீங்கள் ஏன் கூட சண்டை போட்டு ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பிரஜன் கேட்டாரா?
நான் அவர்கிட்ட உங்களெல்லாம் யாருன்னு உடனே அவர் என்ன சொன்னார்னா,
ஆ, ஆ. சரி, உங்களுக்கு 2 பேரும் சண்டை வந்ததா என்ன?
ஹவுஸ்ல இருந்த எல்லார் கடையிலையும் சண்டை வர்றதானே சார்.
ஐய்யய்யோ! அவரு பயங்கர கோவக்காரராச்சே! அதான் கேட்டேன். நிஜமா பயங்கர கோவம் வருதுல்ல அவருக்கு?
இல்லை சார், கண்ட்ரோல் பண்ணிக்கிறார். கோவப்பட்டாலும் அதுக்காக எக்ஸ்ட்ரீம் போக மாட்டார். சில தப்பா சண்டை போட்டாலுமே அதை புரிஞ்சுக்கிறார்.
ஆ.
புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவர்
இப்போ உங்கள நோக்கி ஒரு நைட்டு உங்கள நோக்கி வந்தாங்க.
இப்போ
5 பேர் கிட்ட வந்து பயங்கரமா சுத்து போட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
கரெக்டாக சொல்றீங்க.
அப்போ சுத்து போட்டு சண்டை போடும்போது நீங்க என்ன நினைச்சீங்க மனசுக்குள்ள? இப்படியே நம்ம போயிரலாமா? பிக் பாஸ் வீடே வேணாம்.
அப்படி நான் நினைக்கல, எதிர்த்து ஃபைட் பண்றாரு, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு பிளான் பண்ணி சண்டை வைக்க வர்றாங்க.
ஆ. ம்.
ஏன்னா இருக்கிறதுல வந்து நம்ம கொஞ்சம் முகம் தெரிஞ்சா கொஞ்சம் ஓரளவு
ம். உங்கள ஓட்டுனா கொஞ்சம் இதுவாயிரும் அப்படின்னு.
எல்லாருக்கும் டார்கெட். கடைசியில் அவங்களே மனசு கேட்காம கூப்பிட்டு பேசிட்டாங்க, திவாகர் சாரிப்பா, டயர்டு இல்லை சார்.
டயர்ட் ஆயிட்டாங்க.
அவங்களே மனசு கேட்கல, நாங்கள் வந்து வேறு வழியில் உள்ளே வந்துட்டு ஒரு இதுக்காக நாங்கள் சண்டை போட்டோம், மற்றபடி நீ ஓட்டில் வந்து நீ தான் நம்பர் 1 இருக்குன்றதை எக்ஸ்போஸ் பண்ணது அவங்க தான்.
ம். எத்தன லட்சம் ஓட்டு வந்தது உங்களுக்கு?
லேக்ஸ் கணக்கில் சார், எவ்வளோன்றது தெரியல, பட் அதிகம் ஃபஸ்ட்டு லேக்ஸ் கணக்கில் ஓட்டு வாங்கினதே நான் தான்.
அப்படியா?
அதிக ஓட்ஸ் நீங்கள் வெளியில இருந்து பார்த்துருப்பீங்களா, உங்களுக்கு தெரியாதது இல்லை.
ஏன்னா ஓவியா வந்து 2 கோடி ரூபாய், ஒரு 2 கோடி ஓட்டு வாங்குனாங்க கேள்விப்பட்டேன். அதான் நீங்க எந்த எத்தனை லேக்ஸ் கணக்குல வந்திருக்குது ஓட்டு.
அவ்வளோ லேக்ஸ் கணக்கில் தான் சார் எனக்கு. இல்லை, ஃபஸ்ட்டு லேக்ஸ் கணக்கில் ஓட்டை தட்டினதே நான் தானே சார். மொதல் இப்போ நானும் சபரி நாமினேஷனுக்கு வந்தேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு, சபரி செகண்டு. இதை சொன்னால் சபரி கூட இப்போ லேட்டஸ்ட்டாக இன்டர்வியூவில் கொடுத்துருந்தா அப்படி திவாகர்னால தான் பிக் பாஸ் ஓடுச்சுன்னா நான் என்னாலலாம் அது நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
தேர்ட் பர்சன் இன்டர்வியூ பொறாமன்ல யார் யாரோட வளர்ச்சியை அக்செப்ட் பண்ணிக்கிற போகிறாங்க?
அவருக்கு பொறாம சார் உங்க மேல. ம்.
எனக்குன்னு ஒரு என்ன சொல்ல வர்றது, நம்ம ஆல்ரெடி ஒரு மார்க்கெட்டோட தான் உள்ள.
ஏன்னா இப்ப சபரி இப்பதானே வளர்ந்துட்டு வர்றாரு. நீங்க முதல்ல வளர்ந்துட்டீங்க. அந்த பொறாம.
அதை எங்க ஒத்துக்கிறாங்க? கேட்டா நான் சீரியல் 3 சீரியல், இப்போ சபரி நான் 3 சீரியல் பண்ணேன் அப்படி இப்படின்றாரு.
ம்.
ஒன்று தான் நீ பாப்புலாரிட்டி, பட் அதை விட எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா.
சபரி அடிக்கடி சொல்லுவார் சார்,
நீங்களும் சீரியல்ல நடிங்க அவருக்கு எதிரா.
Watermelon star. அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, எனக்கு டாக்டர் திவாகரை பிடிக்கும், watermelon ஸ்டாரை பிடிக்காது அப்படின்னு கேட்பேன். நான் கேட்டேன், ஆமாப்பா டாக்டர் திவாகர் உனக்கு போட்டி கிடையாது, டாக்டர் திவாகரை பற்றி உனக்கு என்ன தெரியும், அதை பற்றி என்ன டெக்னிக் தெரியாது, ஆனால் உனக்கு watermelon star வந்து போட்டி இல்லை, ஒரு ஸ்டாராக உட்காந்துருக்கார்ல அப்படின்னதுக்கு அதுக்காக டக்குன்னு வாய் அடைச்சிட்டாரு.
அதானே. சயின்டிஸ்ட். ம்.
அவனை பார்த்து பார்த்து ஆளாளுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்களும் சீரியல் நடிங்க அவருக்கு எதிரா.
சார் உண்மையாக சொல்லவா, நம்ம படம் மெட்டீரியல் சீரியல் நடிக்க மாட்டேன்னு இல்லை, நம்ம வந்து படத்தில் போய் படத்தில் பிக் பாஸ்க்கு முன்னாடி 5 படங்கள் நடித்து விட்டோம்.
ஆ. ம்.
ஓகேங்களா? எல்லாம் பெரிய பெரிய படம், பெரிய பெரிய ஹீரோ கூட பண்ணியிருக்கோம். இப்போ பிக் பாஸுக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாக ஒரு படம் கதை கேட்டிருக்கேன் சார். அடுத்த 3 படங்களில் செகண்ட் ஹீரோவாக நம்மளோட வளர்ச்சி வந்து ஒரு ஒரு அசுர வளர்ச்சி சார். சொன்னால் பொறாமப்படுவானுங்க, அது எல்லாருக்குமே தெரியுது. ஃபஸ்ட்டு டே நீங்கள் பார்த்தீங்களா எப்படி என்னை டார்கெட் பண்ணி சண்டை போட்டாங்களே, நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க, ஒன்றும் இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கும் ரம்யாவுக்கும், நான் ரம்யாட்ட பேசிகிட்டு இருக்கேன், போயிட்டே இருக்கிறப்ப நான் விளையாட்டுக்கு கண்ட்ரி ப்ரூடுன்னு சொல்லலை, காட்டு முராண்டி தரோம் கண்ட்ரி ப்ரூட்னா கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்னு யதார்த்தமாக போகிறேன்.
ம்.
அதுக்கு அந்த பிள்ளை என்னன்னு தெரியாமல் டக்கு டக்கு டக்குன்னு குதிக்குது, கத்துது. நானும் சண்டை போடுறேன். அந்த சண்டையை விளக்கி விடாமல் ஒருத்தையும் வெட்டிடுவேன் ஓடியாரையா, ஒருத்தையும் ஆயுன்றா, இருக்கிற எல்லாருமே அப்படியே அகைன்ஸ்டாக திரள்றானுங்க.
அப்புறம் ரம்யா நல்லா உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்களா நார்மலா?
ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் வந்துலாம் நல்லா பேசிக்கிறோம் சார். ஹவுஸ்குள்ளே இருக்கிற
வெளில வந்து பேசுனீங்களா? என்ன சொன்னாங்க? எப்படி இருக்கீங்க? அதெல்லாம் விசாரிச்சாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை சார். என்னென்ன பண்ணுறீங்க, என்ன டீசெண்டாக தான் பேசுவோம்.
ம்.
வெளியில் வந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறீங்க, எப்படின்னா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். அப்ப உள்ளுக்குள்ள எல்லாம் சண்டை போட்டு எங்களை ஏமாத்துறீங்க, அடிச்சுக்கிற மாதிரி.
ஆக்சுவலாக நான் உள்ளே இருக்கப்ப என்னடா சொல்லலாம் சார், உண்மையான சண்டை சார். அந்த சண்டையெல்லாம் ஆக்சுவலாக அதை நான் மையப்படுத்த வேணாம்னு உங்ககிட்ட பாலிசாக சொல்கிறேன். உள்ளுக்குள்ளே நடந்ததெல்லாம் அசுர சண்டை. எனக்கு ரம்யாவுக்குலாம் கொஞ்சம் சண்டையா சார்? சார் கடைசியில் கூட சண்டை சார்.
அடிதடினா? அப்படியா?
கடைசி நான் 15 நாள் போனேன்ல, யார் வின்னா போறானோ அவனை விட்டுட்டானுங்க.
ஆமா.
எல்லா பேரும் டார்கெட்டும் என் மேலே தான் இருக்கு. எல்லாம் நீ வா நீ வா நீ வா. கடைசி நாள் முத கொண்டு நான் தான் கொதிச்சுக்கிட்டு இருந்தேன் உள்ள.
ஆமா. இப்ப நீங்க வந்து நடுவுல டிஆர்பி டமால் கீழே விழுந்த உடனே உங்களை கூப்பிட்டாங்க. ஓகேங்களா? கீழே விழுந்துருச்சு, உள்ள வலிச்சு போட்டாங்க. நீங்க உள்ள வந்தோடனே திரும்ப டிஆர்பி மேல வந்துருச்சு. இப்போ இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, என்னையா இது, நம்ம தான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ ரீல்ஸ் பண்றதுக்கு ஒரு ஆள் கூட எக்ஸ்ட்ரா வர வந்துட்டாப்புல, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை. திரும்ப அவங்க டிஆர்பி உங்களை வச்சு ஏத்துனாங்க. உண்மை அதுதான். இன்னைக்கு இன்னொன்னு, விஜய் சேதுபதியே உங்களுக்கு டார்கெட் பண்ணி கேள்வி கேட்டாரு.
சார் ஆங்கரை வந்து நம்ம எந்த விதத்திலுமே குறை சொல்ல முடியாது.
அவர் ஆங்கரா?